Example 9.3. அதுக்கு முன்னாடி the types of events அப்படின்னா என்ன பார்க்குறோம். P of E means a probability of a event equal to 1 when E is called the certain event or a sure event. Then probability of E equal to 0 இருந்ததுன்னா then E is called as an impossible event. ஒன்றுமே வரலன்னா அது 0, ஷோராக வந்ததுன்னா அது P of E equal to 1 sure event ஆகும். P of E is equal to 0னா அது impossible event ஆகும். P of E dash or E complementary is a complementary events. அதாவது P of probability of E plus probability of E dash is equal to 1 அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம எக்ஸாம்பிள் 9.3 கவனிக்க போகிறோம். Team 1 and team 2 play the 10 cricket matches each of 20 overs. The total scores in the each match are tabulated in the table as follows. இப்போ கொடுத்துருக்காங்க match number 1 2 3 4 5 6 7 8 9 10 matches கொடுத்துருக்காங்க. அதில் டீம் 1 டீம் 2 இது ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அதில் எந்த டீம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கு? ஃபர்ஸ்ட் மேட்சில் பார்க்கும்போது டீம் 1ஆகவும், செகண்ட் மேட்ச் பார்க்கும்போது டீம் 2ஆகவும், தேர்ட் மேட்ச் எடுக்கும்போது டீம் 2வும், ஃபோர்த் மேட்ச் பார்க்கும்போது டீம் 2வும், ஃபிஃப்த் மேட்ச் பார்க்கும்போது டீம் 2வும், சிக்ஸ்த் மேட்ச் பார்க்கும்போது டீம் 1ம், செவன்த் மேட்ச் பார்க்கும்போது டீம் 2வும், எயித்து மேட்ச் பார்க்கும்போது டீம் 2வும், நைன்த் மேட்ச் பார்க்கும்போது டீம் 1ஆகவும், 10th match பார்க்கும்போது டீம் 2ஆகவும் நம்மளுக்கு வின் ஆகியிருக்காங்கன்னு தெரியும். அதை தான் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே என்ன கேட்டிருக்காங்க? What is the relative frequency of a team 1 winning? Team 1 winning எவ்வளோ இருக்குது? 1 2 3 இல்லைங்களா? In this experiments, each trial is match which the team 1 and faces to the team 2. We are concerned about the winning status of the team 1. அது என்னன்னு நம்ம பார்க்குறோம். There are the 10 trials நம்ம பார்த்தோம். அந்த 10 trialsல n of S equal to எவ்வளவு? 10 இருக்கு. The trial out of which the team 1 wins the first, 6th and 9th matches இல்லைங்களா? ஏன்னா டீம் 1 தானே கேட்டிருக்காங்க எவ்வளோ வின் ஆயிருக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ 3 cardinality of the n of E event 1 equal to 3 ன்னு பார்க்குறோம். The relative frequency of the team 1 winning the matches equal to probability of E equal to n of E1 by n of S. It means 3 matches win பண்ணியிருக்காங்க n of E1, அதுதான் ஃபேவரபிள் ஈவெண்ட். டோட்டல் ஈவெண்ட் எவ்வளவு? 10. அதை வந்து நம்ம எழுதும்போது டெசிமல் எழுதும்போது 0.3 அப்படின்னு நம்ம டெசிமல் எழுதிக்கிறோம். புரியுதுங்களா?